தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். செப்டம்பர் 4, 2025 சரியாக 7 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம அறிக்கை கடந்த சில நாட்களாக கொடுத்துட்ருக்க அந்த அடிப்படையில் தான் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்குன்ற நம்பிக்கையில் நான் ஒரு சில நாட்கள் என்னோடய வேலை சுமை இருக்கக்கூடிய ஒரு காரணத்தால் என்னால் அறிக்கை சரிவர ஒரு 2 நாட்களாக 2-3 நாட்களாக வழங்க இயலவில்லை. ஆனாலும் நாம் அறிவித்திருந்த அந்த ஒரு அடிப்படையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு அமைப்பும் பெரிதளவுக்கு மழைப்பொழிவு ஏற்படாததற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்றதையும் நம்ம இந்த விளக்கத்தில் கொடுத்துட்டு வரக்கூடிய மணி நேரங்கள்லையும் சரி வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட ஒரு வானிலை இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருவோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த வீடியோவை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழகம் மற்றும் புதுவையில் வெப்பச்சலன இடிமழைன்னு பார்க்கும் பொழுது அவ்வப்பொழுது காற்றின் திசைவேக மாறுபாட்டின் காரணமாக ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. அதாவது வட உள் மாவட்டங்கள்லேயும் சரி, தென் உட்புற பகுதிகளில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்த நிலையில் நேற்றைக்கெல்லாம் பெரிதளவுக்கெல்லாம் தென் மாவட்டங்களில் சரி இப்போ மழைப்பொழிவு ஏற்படுத்தலை. நேற்றைக்கு ஓரிரு இடங்களில் வட கடலோர பகுதிகள் சரி, வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, அதன் பிறகு ராணிப்பேட்டை அதாவது திருப்பத்தூர் பகுதிகளிலையும் சரி, செங்கல்பட்டு இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்தின் ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு அமைப்பாக இருக்கிறது. இது எது காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நேற்றுக்கு முன்தினம் சரி, அதற்கு முந்தைய நாட்கள்லையும் சரி, இந்த ஒடிசா கரையோரம் ஒரு தீவிர சுழற்சியாக நீடித்து கொண்டிருந்த அந்த சுழற்சி மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி சற்று இப்போ தற்பொழுது இந்திய நிலப்பகுதிகளில் நிலவி வருகிறது. குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஜபல்பூர் இப்படி பார்த்திங்கன்னா உள்ள மத்திய தரைப்பகுதிகளில் இருவேறு சுழற்சிகளாக இணைய பெற்று அப்படின்ற மாதிரி ஒரு சுழற்சியை ஏற்படுத்தி வருகிறது. ஸோ இது 2-3 நாட்களுக்கு முன்பு பார்க்கும் பொழுது நமக்கு தென்மேற்கு பருவக்காற்றின் ஈர்ப்பாக அது காற்றின் வேகத்தை அவ்வப்பொழுது குமரிமுனையை சுற்றி கொண்டு அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் மாறி மாறி அமையப்பெற்றது. அப்போது நமக்கு தென்மேற்கு அதாவது ஒரு நிகழ்வு வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கும் பொழுது நமக்கு பெரிதளவுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தாது. ஏன்னா தென்மேற்கு பருவக்காற்றும் தென்மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்போ நமக்கு வட மாவட்டங்களில் சென்று அந்த கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் தீவிரமடைய செய்யும் காற்று இருகாற்று இணைவுகள் எல்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தது. ஸோ இப்போ அந்த ஒரு அமைப்பு தான் கடந்த ஒரு 2-3 நாட்களாக இருந்திருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அவ்வப்பொழுது அதற்கான சாதக சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு இடங்களில் மட்டும் மழைப்பொழிவு மரங்களால் குளிர்விக்கப்படக்கூடிய ஒரு இடங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்து, ஆனால் மேகமூட்டம் ஏற்பட்டு சில இடங்களில் பெருமழை பொழிவது போல் அப்படின்ற மாதிரி ஒரு சூழலையும் ஏற்படுத்தியிருக்கும். அவ்வப்பொழுது இந்த க்ளவுடி மூமெண்ட் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்திருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒரு வானிலை அமைப்பு இருக்கும் பொழுது இன்றைக்கு மழை பொழிவுன்னு பார்க்கும் பொழுது, அதாவது புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள பகுதிகள்னு சொல்லலாம். அப்போது இன்றைக்கி இந்த நிகழ்வு உள்ள மத்திய தரைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து மேற்கு மெல்ல நகரும் காற்றாக சற்று வரக்கூடிய நேரத்தில் தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றின் சந்திப்பும் காரணமாக தென் கடலோரத்தை ஒட்டிய உட்புற பகுதிகள்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த மதுரை சுற்று வட்டாரம், அதற்கு தெற்கே உள்ள பகுதி புதுக்கோட்டை, சிவகங்கை இணையிடம் பகுதிகள், ராமநாதபுரத்தின் சில பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு பகுதிகளிலையும் இன்றைக்கு டெல்டாவிற்கு ஒரு மழை வாய்ப்பு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமைப்பு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்த கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் இந்த ஜோன்ஸில் அப்படியே புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள பகுதிகள்னு வச்சுக்கலாம். இப்படி ஒரு மழைப்பொழிவை இன்றைக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே வேளை நள்ளிரவு அதிகாலை வேளையில் அதாவது நள்ளிரவு அதிகாலை வேளையில் வட உள் மாவட்டங்கள் சரி, வட கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த ஜோன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூருக்கு தெற்கே ஒரு மழை வாய்ப்பாக ஆங்காங்கே அவை அமைப்பெறும் வாய்ப்பு, அதாவது அதிகாலை வேளையில் இருக்கும் நாளைக்கு, அதாவது இன்று நள்ளிரவு அதிகாலையில். இப்போ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் இதே மாதிரி ஒரு வானிலை சூழல் அடுத்த ஒரு 2-3 நாட்களுக்கு நீடித்து அது தென் மாவட்டங்கள், தென் கடலோரத்தை ஒட்டி உட்புற பகுதிகளிலேயும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுக்கும் நிலையில் 7 தேதிகளில் 8 தேதிகளில் இந்த ஒரு மழைப்பொழிவு, அதாவது 6, 7, 8 இந்த நிகழ்வு உள்ளே செல்ல பிறகு மீண்டும் வந்து விசாகப்பட்டினம் கரை அருகே அதாவது ஆந்திர கரை பகுதிகளில் ஒரு சுழற்சியானது உருவாகக்கூடும் ஒரு அமைப்பு இருக்கிறது. அப்போ காற்று வந்து தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் வடகடலோர பகுதிகளுக்கு வட உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே இப்போ கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வானிலை சூழலை ஏற்படுத்தும். இந்த நிகழ்வு சற்று அதாவது தமிழகம், வட தமிழகம் மற்றும் ஆந்திர கரையத்தை ஒட்டிய பகுதிகளில் இருக்கும் பொழுது நமக்கு வந்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதிகளுக்கு ஒரு மழை வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளுக்கும் அடுத்த இந்த ஒரு முதல் வார பிற்பகுதிகளிலையும் அந்த காற்றின் நினைவுகள் வந்து ஏற்படுத்தி ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அவ்வப்பொழுது நமக்கு தெற்கு காற்று உள்ளீடு இருக்கும்போது அதற்கு சாதக சூழ்நிலை ஏற்படும் போது நமக்கு நல்ல கனமழை வாய்ப்பாகவும் ஆங்காங்கே ஒரு இடங்கள் அமையப்பெறும். ஸோ இப்படி மாறி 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 தான் இந்த ஒரு வானிலை சூழல் இருக்கும். அதாவது நிகழ்வுகள் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நமக்கு காற்றின் வேகம் அதிகரித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கடலோரத்தில் இணையிரு காற்று இணைவு பகுதிகளும் சரி, அங்கிருந்து அதாவது தென்மேற்கு பருவக்காற்று ஒரு ஈரப்பதத்தை கொண்டு வரக்கூடிய காற்று வந்து அது எந்த அளவுக்கு எங்கே ஏற்றம் பெறுது அப்படின்றத பொறுத்து நமக்கு மழைப்பொழிவு இடமைப்புகள் மாறும். இப்படிப்பட்ட ஒரு வானிலை சூழல் தான் இப்போ வரக்கூடிய ஒரு நாட்களில் இருக்கக்கூடிய ஒரு இது இருக்குது. நமக்கு தென்மேற்கு பருவ மழை அந்த ஒரு ஜோன்ஸ் வந்து விலகி இருக்கும் பட்சத்தில் நமக்கு வெப்பச்சலன இடைமழை அப்போ சாதக சூழ்நிலையாக இருக்கும். ஸோ பரவலான இடங்களில் கனமழை வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி தெரியக்கூடிய ஒரு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா 15 தேதிக்கு மேல், குறிப்பிட்டு சொல்லணும்னா 17, 16 தேதியில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இது இருக்குது. அதற்கு முந்தைய காலகட்டத்தில் இருக்கும் ஆங்காங்கே ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போது இதில் இப்போ நாம் பார்த்த வரைக்குமே 15 தேதிக்கு மேலே 16, 17 அந்த ஜோன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கனமழை வாய்ப்பாகவே வட உள் மாவட்டங்கள்லேயும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது மேற்கு பகுதிகளிலிருந்து தென் பகுதிகளிலிருந்து தொடங்கக்கூடிய ஒரு மழை வடக்கு வடகிழக்காக அப்படின்ற மாதிரி முன்னேறக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்படி மாறி மாறி வானிலை சூழல்கள் மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் நம்ம சேனலில் அறிவிக்கிறோம். வானிலையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.